பன்னீர் கிரேவி பார்த்திங்கன்னா நார்த் இண்டியனில் தான் ஃபேமஸ் நம்ம ஊரில் நம்ம மசாலா போட்டு பெப்பர் சிக்கன் செய்கிற மாதிரி செய்ய போகிறேன் நான் ஹாய் வெல்கம் டு ஷெரின்ஸ் கிச்சன் ரொம்ப நாளைக்கு அப்புறம் டின்னர் ரெசிபி பண்ண போகிறோம் பண்ண போகிறோம்னா பன்னீர் மசாலா ஏன்னா ரொம்ப குழம்பு மாதிரி பண்ணாமல் கொஞ்சம் நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஏன்னா இங்கே பன்னீர் நம்ம வீட்டில் சாப்பிட்றது குறைஞ்ச பேர் தான் அதனால கம்மியாகவே செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன் அப்புறம் சப்பாத்திக்கு வந்து மாப்பே செஞ்சுருக்கேன் இப்போ நம்ம செய்ய போகிறோம் முதல்ல இதுக்கு தேவையான எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தாளிச்சிக்கலாம் ரொம்ப பெருசாலாம் வேணாம் குட்டியாகவே வெட்டுவோனே ரொம்ப சாஃப்டாக இருக்குது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம் பன்னீர் வந்து நான் கொஞ்சமாக ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் தான் எடுத்து இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன் உப்பு சேர்த்துருக்கேன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துடலாம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும் ஏன்னா சும்மாவே பன்னீர் வந்து ஒட்டும் கொஞ்சம் இதை போட்டு வரத்தோன்னா ஒட்டாது அதுக்காக கொஞ்சம் சேர்த்துக்கேன் பாத்திரத்தில் போட்டு இந்த மாதிரி சும்மா அப்படி கரண்டி வச்சு கலக்கிறத விட இந்த மாதிரி குளுக்கணும்னாலே நல்லா ஒட்டிடுச்சு பாருங்க இப்போ வந்து பன்னீர் ரெடி ஆயிடுச்சு இது ஒரு பக்கம் இருக்கட்டும் நம்ம வந்து மற்றதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தாளிச்சு விடுவோம் நெக்ஸ்ட் இப்போ பன்னீர் வறுத்து எடுத்துடலாம் அதுக்கு எண்ணெய் ஊற்றுவோம் பொரிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு எண்ணெய் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த கொஞ்சம் அந்த கொஞ்சம் இறுக்கமாகட்டும் அந்த மசால் மாவு கூட சேர்த்து கொஞ்சம் இறுக்கமாகறதுக்காக அப்படியே போட்டு வறுத்து எடுக்கிறக்கா நல்லா கலர் மாதிரி இருச்சு இப்போ பன்னீர் எடுத்துடலாம் பார்க்குறதுக்கு இதை சாப்பிட்றலான்னு தோணுது அளவுக்கு பார்க்குறக்கே கலர் நல்லா முறு முறுன்னு இருக்க மாதிரி இருக்குது இப்போ இதை எடுத்துடுவோம் சரிங்களா இவ்வளோ எண்ணெய் நமக்கு தேவையில்லை இந்த எண்ணெயை கொஞ்சம் எடுத்து வச்சிட்டோம்னா அப்போ வந்து வேறு ரெசிபி எதுக்குனாலும் யூஸ் பண்ணலாம் பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் சோம்பு ரெண்டு பட்டை ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு கொஞ்சம் கருவேப்பில ரெண்டு பெரிய வெங்காயம் வெங்காயம் பாருங்கள் இந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக வதங்கணும் நல்லா வதங்கிருச்சு இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கி பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கூடவே ஒரே ஒரு தக்காளி நிறைய சின்னதாக வெட்டியிருக்கேன் அதையும் சேர்த்து விட்ருவோம் பாருங்கள் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தக்காளி போட்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு இந்த டைமில் மசால் பொடி சேர்த்துக்கலாம் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் கொஞ்சூண்டு மஞ்சள் தூள் இதை வதக்கிடுவோம் மிளகாத்தூள் வேண்டாம் உங்களுக்கு காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டோன்னா ஓகே உங்கள் விருப்பம் தான் நல்லா வதங்கிடுச்சு அந்த மசாலா போட்டு நல்லா ஒரு முப்பது செகண்ட் நாற்பது செகண்ட் நல்லா வதக்கிட்டு கிட்டே ஏன் ஒரு நிமிஷம் கூட வதக்கி விடுங்க அதனால ஒன்றும் இல்லை இப்போ தண்ணி சேர்த்துடலாம் அதிகம் வேண்டாம் கம்மியாக சேர்த்துக்கிட்டால் போதும் அவ்வளோதான் இது நல்லா கொதிக்கட்டும் அதுக்கப்புறமா நம்ம பன்னீர் சேர்த்துக்கலாம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம் நல்லா கொதிக்கட்டும் கலர் பார்க்குறக்கு நல்லா இருக்குல்ல அவ்வளோதான் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்ல கிரேவி பக்குவத்துக்கு வந்துடுச்சு இப்போ நம்ம வறுத்து எடுத்த பன்னீரை இதில் சேர்த்து விட்ருவோம் சூப்பராகிடுச்சு பாருங்கள் அழகாக இருக்கே பார்க்குறதுக்கு எப்படி பன்னீர் வந்து முங்கிடுச்சு இந்த மசாலாவில் அவ்வளோதான் மூடி வச்சிடலாம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும் அருமையாக ரெடி ஆயிடுச்சு இப்போ இறக்க போகிறதுக்கு போய் மண்ணித்தலையை தூவிட்டு நல்லா கலந்துக்கிட்டு இறக்கி விட்ருவோம் அருமையான பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு பெப்பர் ரெடி இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம் சப்பாத்தி வந்து இப்ப தேய்ச்சிட்டு இருக்கேன் ரெடி ஆயிருச்சு இறக்கிட்டு அப்படியே ஒரு பக்கம் தாளிச்சு விட்டுருக்கேன் தக்காளி தொக்கு வந்து தாளிச்சுட்டு நான் வந்து அரிசி கொஞ்சம் ஊற வச்சிருக்கேன் அதுக்கு வந்து தக்காளி தொக்கு யூஸ் ஆகும் அப்புறமா சப்பாத்திக்கும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம்ல அதனால தான் கல் நல்லா காஞ்சிச்சு போட்டுருவோம் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஆசையா சாப்பிடுவாங்க நல்லா இருக்கும் இந்த மாதிரி இது போல சிக்கன்ல ட்ரை பண்ணலாம் மாவு நல்லா ஊறினதுனால நல்லா சாஃப்ட்டாக இருக்குது சப்பாத்தியும் ரொம்ப சாஃப்டாக இருக்குது ஊற வச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆயிடும் உங்களுக்கு நிறைய டைம் நான் வந்து சொல்லியிருக்கேன் எந்த மாதிரி மாவு பெசைஞ்சால் சாஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் நம்ம சேனலில் நிறைய சப்பாத்தி வெரைட்டி போட்டிருக்கேன் அதை பார்த்து ட்ரை பண்ணிக்கோங்க அதனால தான் நான் மாவு வந்து எப்படி பெசையிறதுன்னு சொல்லலை அப்படியே உங்களுக்கு தேவைன்னா என்னென்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வெது வெதுப்பாக தண்ணி சூடு பண்ணி அந்த உப்பு போட்டு கலந்து இதெல்லாம் பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஊற வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி வந்துடும் அவ்வளோதான் மீதி இருக்கிறத நான் வந்து தேய்ச்சி போட்டு எடுக்கிறேன்